உங்ககிட்ட ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கு, அதுக்கப்புறம் தான் ஒன்றும் சரியில்லை. இப்படி வந்து நம்ம இங்கிலாந்தை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இங்கிலாந்தோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல இங்கிலாந்து தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, T20ல ஸ்டார்டிங்ல இருந்து விக்கெட் எடுத்த மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து விக்கெட் எடுத்துடலான்னு பார்த்தா பிலிப் சால்ட்டும் பென் டக்கெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனால வந்து இவங்க பவர் பிளே புல்குள்ளேயே 75 ரன் வந்து எடுத்தாங்க. ஆனா நம்மனால ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாம இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடச்சே ஆகணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க இங்கிலாந்தா நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்தாங்க. என்னன்னா ஹர்திக் பாண்டியா பவுலிங் போட வந்தாரு. அவரோட ஓவர்ல பிலிப் சால்ட்டும் பென் டக்கெட்டும் சேர்ந்து 2 ரன் ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் பேராசை பிடிச்சவங்க நாங்க 3வது ரன் ஓடுவோம் அப்படின்னு சொல்லி பிலிப் சால்ட் வந்து தேர்ட் ரன் ஓட போய் அநியாயமா ரன் அவுட் ஆயிட்டாருங்க. அந்த ரன் அவுட்டு தாங்க அப்படியே மேட்சோட டேர்னிங் பாயிண்டா வந்து மாறிடுச்சு. ஏன்னா நல்லா வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிலிப் சால்ட் ரன் அவுட் ஆனோடனே அடுத்த ஓவர்ல பென் டக்கெட்டோட விக்கெட்டை ஹர்ஷித் ராணா வந்து எடுத்தாருங்க. அந்த விக்கெட்டை ஹர்ஷித் ராணா எடுத்தாருன்னு சொல்றதை விட ஜெய்ஸ்வால் எடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் ஓடி வந்து ஒரு சூப்பரான கேட்சை வந்து பிடிச்சாரு. அதனாலதான் பென் டக்கெட்டோட விக்கெட்டை வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல ஹர்ஷித் ராணா நான் ஹாரி ப்ரூக்கோட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு ஹாரி ப்ரூக்கையும் டக் அவுட் வந்து பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜடேஜா இருந்துக்கிட்டு என்னப்பா நீங்க மட்டும் மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நானும் விக்கெட் எடுப்பேல அப்படின்னு அவர் இருந்துகிட்டு ஜோ ரூட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு எப்பா நாங்க ரிவ்யூ எடுத்தாவது விக்கெட்டை காப்பாத்துவோம் அப்படின்னு ரிவ்யூ எல்லாம் எடுத்தாங்க. ஆனா ரிவ்யூ எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமும் அம்பையரோட டிசிஷன் தாங்க கரெக்டா இருந்துச்சு. அதனால ஜோ ரூட்டும் நடைய கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் சரிப்பா 4 விக்கெட் எடுத்துட்டோம், அப்படியே நம்மளோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணி இன்னும் அடுத்தடுத்த விக்கெட் எடுத்துடலாம்னு நினைக்கும் போது அப்பதாங்க இந்தியாவுக்கு ஏமனா ஜோஸ் பட்லர் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஜோஸ் பட்லரும் ஜேக்கப் பெத்தலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுல ஜேக்கப் பெத்தல் கூட பொறுமையா தாங்க விளையாண்டாரு. ஆனா பட்லரு T20ல தான் என்னால ஒன்றும் பண்ண முடியல, நான் ஓடியில எப்படி விளையாடுறேன் பாருங்க அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டையை கிளப்புனாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே எப்பா பட்லரோட விக்கெட் எடுக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு தான் நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க அக்சர் பட்டேல் வந்தாரு. பேசாம இருங்க, எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் பட்லரோட விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப அழகா பட்லரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் என்னதான் பட்லரோட விக்கெட் எடுத்தாலும் ஜேக்கப் பெத்தலும் நின்று நானும் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஆனா அவர் ஒரு பக்கம் வந்து விளையாண்டாலும் கார்ஸ், லிவிங்ஸ்டன் சொல்லி மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர விக்கெட் இழக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஜேக்கப் பெத்தலோட விக்கெட் எடுக்கணும் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க ஜடேஜா வந்து ரொம்ப சூப்பரா ஜேக்கப் பெத்தலோட விக்கெட் எடுத்தாருங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அம்பையர் அவுட்டு கொடுக்கல. ஆனா ஜடேஜா வந்து ரோஹித் சர்மாட்ட சொல்லி, எப்பா இது கன்ஃபார்ம் அவுட்டு தான், தயவு செஞ்சு ரிவ்யூ எடுங்க ரிவ்யூ எடுங்கன்னு சொல்லி பாடாப்படுத்தி ரோஹித் சர்மாவை ரிவ்யூ எடுக்க வச்சு இந்த ஒரு விக்கெட்டை வந்து நம்ம இந்தியா வந்து தூக்கணுங்க. அதுக்கப்புறம் சரி மேட்சை வேகமா முடிச்சிடலாம், வேகமா ஆல் அவுட் பண்ணிடலாம் இங்கிலாந்து அப்படின்னு நினைக்கும் போது ஜோஃப்ரா ஆர்ச்சர் இருந்துகிட்டு நான் விட்டுருவேன் அவ்வளோ ஈஸியா, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு அவர் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஆனா என்னதான் அவர் கடைசி வரைக்கும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் ஷாகிப் முகமது வந்து குல்தீப் யாதவோட பால்ல ஸ்டெம்பிட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு இங்கிலாந்து 48வது ஓவர்ல 248 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது இது வந்து ஒரு நல்ல ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம ஓரளவுக்கு ரன்னை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மேட்சை ஈஸியாக வந்து வின் பண்ணிடலாம். ஆனால் நம்ம இந்தியாவை பற்றி தான் தெரியுமே, பேட்டிங்ல பயங்கரமாக வந்து சொதப்புவாங்க. இந்த தடவை என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.